நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தோன்னாக்கா 1,85,000 நான் தர்றேங்க. டீசல். அடுத்து பாருங்க ஐயா ஐயா ஐயா, டாடா சுமோ செம்மையான வண்டி. கண்ணாடி போட்டு பேசுகிறேன். டாடா சுமோ 10 பேர் போகிற வண்டி, தி பாஸ். <laughs> அட்டகாச வண்டி பாருங்க. 2012 13 ரிஸ்ட் டாடா சுமோ. மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா எல்லாரும் தூக்கி போட்ட சும்மா ஜம்முன்னு போனோம் சார். அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. தி பாஸ் அட்டகாச வண்டி, விட்டுறாதீங்க சார். சூப்பரான வண்டி. இன்னைக்கு 4.25 லட்சம் விற்கிறாங்க சார். 4.25 கிடையாது, 4 ரூபாய் கிடையாது, 3,80,000 கிடையாது, 3.25 ரூபாயும் கிடையாது, 3 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 3 உடச்சிடலாம். 3 உடச்சா தர உள்ள இன்ட்லாம் காட்டுற பாருங்க. 3 வண்டி இன்ட்ல காட்டுறா. முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. TN 32 number, நல்லா இருக்கும் வண்டி, விட்டுறாதீங்க. சஸ்பென்சரு, உள்ள சீட் கவரு, ஃப்ரண்ட்டு கிளாஸ் மட்டும் ஒன்று கிராக் சார். இதில் வந்து கோல்டு இது.